அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். புரட்டாசி மாதத்தின் சிறப்பு. இறைவனின் நாமத்திற்கு சிறப்பு அதிகம். மந்திரம், ஸ்தோத்திரம், ஹோமம் இவை எல்லாவற்றையும் விட இறைவனின் நாமம், அதாவது பெயரை சொல்வது மிகவும் எளிமையானது. ராமா, கிருஷ்ணா என்று சொல்வதில் என்ன சிரமம்? இது அபரிமிதமான பலன் தரவல்லது என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். கலியுகத்தை கடப்பதற்கு நாமஸ்மரணம் என்னும் இறைநாமத்தை ஜபிப்பதே சிறந்தது என்று ஞானிகளும் கூறுகின்றனர். நாரதர், சுகபிரம்மர், பிரகலாதர், உத்தவர் போன்ற மகான்கள் ஆதி காலத்தில் இறைநாமத்தின் மகிமையை உலகிற்கு எடுத்துரைத்துள்ளனர். வைகுண்டபதியான நாராயணனே நாம சங்கீர்த்தனத்தின் சிறப்பை எடுத்துக்காட்ட கிருஷ்ண சைதன்யராக அவதரித்தார். நாமத்தின் பெருமையை கேட்டதை தரும் கற்பக விருட்சம் என்று குறிப்பிடுகிறார். கபீர்தாசர், சூர்தாசர், துக்காராம், ஞானேஸ்வரர், ஏக்நாத், சோகா மேலர், ஜக்குபாய், மீரா முதலிய ஞானிகள் கலியுகத்தில் அவதரித்து நாம சங்கீர்த்தனத்தின் பெருமையை நிலைநாட்டியுள்ளனர். போதேந்திர சுவாமிகள், சத்குரு ஸ்ரீதர ஐயாவாள், மருதாநல்லூர் சத்குரு சுவாமி பஜனை சம்பிரதாயத்தை தென்னகத்தில் பரப்பினர். கடலிலேயே பெரிய கடல் பிறவிக்கடல். நாமஸ்மரணத்தில் ஈடுபட்டவர்கள் பிறவிக்கடலை சுலபமாக தாண்டி விடுவர். கோடி ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தின் பயனாக மட்டுமே ஒருவரது மனம் இதில் ஈடுபடும் என துளசிதாசர் கூறுகிறார். எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் ராமதூதர் ஆஞ்சநேயர் எழுந்தருளி அருள் புரிவார். ஹரிநாமம் ஜபிப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. கால நேரம் பார்க்க தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் ஜபிக்கலாம். இதனால் வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கும். அந்த வீடே வைகுண்டம் போல ஆகிவிடும் என்று ஞானேஸ்வரர் குறிப்பிடுகிறார். ராமானுஜர் எல்லோரும் மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக ஓம் நமோ நாராயணாய என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசித்து அருள் செய்தனர். ரிக், யஜூர், சாமம், அதர்வன வேதங்கள் பகவானின் நாம மகிமையை கூற முடியாமல் ஓய்ந்து விட்டதாக ஸ்ரீதர ஐயாவாள் குறிப்பிடுகிறார். எட்டெழுத்து மந்திரமான நாராயண நாமத்தின் பெருமையை திருமங்கை ஆழ்வார் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று போற்றுகிறார். இறை நாமத்தை ஜபித்தால் உயிரும் உள்ளமும் உருகுவதாக கூறுகிறார் வள்ளலார். இதயத்தின் ஆழத்தில் இருந்து பக்தியுடன் தனியாகவோ கோஷ்டியாகவோ நாம சங்கீர்த்தனம் செய்யும் போது இறைவன் நம்மை தேடி வருவது உறுதி. இசையோடு நாம சங்கீர்த்தனம் செய்யும் போது இறைவனும் இசைக்கேற்ப நர்த்தனம் ஆடி வருவான். நம் இதய கோவிலில் ரத்தின சிம்மாசனம் இட்டு அமர்வான். அப்போது பரமானந்தம் நம்முள் ஊற்றெடுக்கும். இந்த ஆனந்த அனுபவத்தை பிறருக்கு எடுத்துரைக்க முடியாது. கரும்பின் இனிமையை வார்த்தைகளால் எப்படி வர்ணித்தாலும் கரும்பை சுவைத்தவரை தவிர மற்றவருக்கு அதனை உணர முடிவதில்லை. இறை நாமத்தின் சிறப்பை நாம ருசி என்று குறிப்பிடுவர். இதனை ரசித்து ருசித்தால்தான் நம் பிறவி அர்த்தம் உள்ளதாகும். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.